அன்பர்களே வணக்கம். நாம் இன்னைக்கு வீடியோ தொகுப்பில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒரு ரூபாய் நாணயம் மூலம் உங்களுடைய வாழ்க்கையே மாற்றும் தாந்திரிக பரிகாரத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த பரிகாரம் என்னென்னா, இப்போ உங்களுக்கு எங்கேருந்து பணம் வர வேண்டியது இருக்கோ அங்கிருந்து எல்லா பணமுமே வந்துடும், சரிங்களா? கடன் தொல்லைகள் இருக்குதுன்னா, நிறைய பிரச்சனைகள் வருது, பணம் கொடுத்த இடத்துல வரமாட்டேங்குது, எந்த காரியத்தை தொட்டாலும் தடங்கலாக வருது அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் ஏதோ ஒரு நெகட்டிவ் எனர்ஜி நம்ம உடம்புல இருக்கிறது தான் அர்த்தம், சரிங்களா? ஏதோ ஒரு நெகட்டிவ் எனர்ஜி உங்களை வந்து தாக்கிட்டு இருக்குதுன்னு தான் அதுக்கு அர்த்தம், சரிங்களா? ஏதோ ஒரு கெட்ட விஷயம் நம்மளை தாக்குது, இதனால தான் நம்மளுடைய வாழ்க்கையில் எந்த விஷயமுமே சரியாக நடக்கிறது இல்லை அப்படிங்கிறது அர்த்தம், சரிங்களா? நம்மளுடைய தேவைகளை கரெக்டாக நடக்கணும்னா, எல்லாமே நல்லதே நடக்கணும்னு சொன்னீங்கன்னா அதுக்கு நேர்மறையான சக்தி, அதாவது பாசிட்டிவ் சக்தி நம்மள்கிட்ட இருக்கணும். அப்போ தான் நம்ம நினைக்கிற விஷயங்களும் வந்து அப்படியே அது நடக்கும், சரிங்களா? இப்போ இந்த மாதிரியான தடைகள் ஏற்படுது, அதிகமான கடன் ஏற்படுதுன்னா அதுக்கு காரணம் என்னென்னா உங்ககிட்ட ஏதோ எதிர்மறையான சக்தி இருக்குன்னு அர்த்தம். அதனால தான் இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்குது. சரி, இந்த மாதிரி பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு ஒரு சில பரிகாரங்கள் இருக்குது. அந்த பரிகாரத்தை நம்ம இன்றைக்கி பார்ப்போம், சரிங்களா? அந்த ஒரு என்ன பரிகாரம்னா, ஒரு ரூபாய் நாணயத்தை வச்சே இந்த பரிகாரத்தை நம்ம செய்யலாம், சரிங்களா? அந்த பரிகாரம் எப்படி பண்ணுறதுன்னா, அதாவது ஒரு ரூபாய் நாணயத்தை ஒன்று எடுத்துக்குங்க, சரிங்களா? எடுத்துக்குங்க. அந்த நாணயத்தை உச்சந்தலையில் இருந்து கீழே வரைக்கும், கால் வரைக்கும் அப்படியே உடம்பு பூரா அப்படியே தலையில் இருந்து அப்படியே உடம்பு பூரா அந்த ஒரு ரூபா நாணயத்தை வச்சு தேய்ச்சி எடுங்க. இதே மாதிரி 7 தடவை தேய்ச்சி எடுக்கணும், சரிங்களா? இப்படி உடல் முழுக்க தேய்ச்சி எடுக்கும்போது சொல்லுங்கள், என்ன கண் திருஷ்டியாக இருக்கட்டும், ஏவல்களாக இருக்கட்டும், பில்லி சூனியங்களாக இருக்கட்டும், காற்று கருப்புகளாக இருக்கட்டும், பேய் பிரேத பேய் பிசாசுகளாக இருக்கட்டும், எந்த விஷயமா இருந்தாலும் என்னுடைய உடலை விட்டு நீங்கிரணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இதே மாதிரி 7 தடவை அந்த ஒரு ரூபா நாணயத்தை வச்சு தடவி எடுங்க. அப்புறம் அதை ஒரு வெள்ளை பேப்பரில் மடித்து வச்சுக்குங்க, சரிங்களா? மடித்து வச்சுக்கிட்டு இரவு நேரம் போய், இரவு நேரமோ இல்லை யாரும் பார்க்காத நேரத்தில் போய் என்ன செஞ்சுருங்கன்னா, அந்த பேப்பரில் மடிச்சிருக்கக்கூடிய ஒரு ரூபா நாணயத்தை ஓடுற தண்ணீரில் விட்டுட்டு திரும்பி பார்க்காம வாங்க, சரிங்களா? இதே மாதிரி 4 வாரம் பண்ணணும், சரிங்களா? என்ன கிழமை வேணாலும் பண்ணலாம். இதே இது உங்களுக்கு ஒரு கிழமை வேணும் அப்படின்னா சனிக்கிழமை சனிக்கிழமை இந்த மாதிரி பண்ணுனீங்கனாலும் சிறந்ததாக இருக்கும், சரிங்களா? இப்படி நீங்கள் பண்ணிக்கிட்டு வந்தாவே ஒரு சில மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் தெரியும். நம்மள்கிட்ட வந்து எதிர்மறையான ஆற்றல்கள்லாம் நீங்கி நல்ல ஒரு நம்ம நினச்ச எல்லா விஷயங்களுமே நடக்கிற மாதிரியே நம்மளுக்கு ஒரு உணர்வு வரும், சரிங்களா? இதை நீங்கள் நல்லா பயன்படுத்தலாம். நல்லா 100% வந்து வேலை செய்யும். இது ஒரு தாந்திரிக முறை தான், சரிங்களா? இந்த தாந்திரிக முறைகளை பயன்படுத்தி தான் இப்போ உள்ள காலகட்டங்கள் நிறைய விஷயங்களை வந்து நம்ம சாதிக்கிறாங்க, சரிங்களா? அதே போல் இந்த சிறு குழந்தைகள் வந்து என்ன செய்வாங்கன்னா, இந்த எச்சி கோளாறுன்னு சொல்கிற இந்த பயந்த கோளாறு, இந்த மாதிரி தூக்கத்தில் அழுகிறாங்க, காய்ச்சல் உடம்பு அடிக்கடி முடியாமல் வருது அப்படின்னா அந்த சிறு குழந்தைகளுக்கு என்ன செய்யணும்னா, இதே மாதிரி உருவ நாணயத்தை எடுத்து இந்த மாதிரி மந்திரத்தை சொல்லுங்கள். இந்த மாதிரி உடல் இருக்கக்கூடிய ஏவல் பில்லி சூனியம் கண் திருஷ்டி காற்று கருப்பு இதெல்லாம் போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த உருவ நாணயத்தை 7 தடவை தடவி எடுத்து அந்த நாணயத்தை போடுற தண்ணியில் விட்டினாலும் இந்த குழந்தைகளுக்கு ஏற்பட்ட அந்த பட்சி தோஷம், அதாவது எச்சி கோளாறு சொல்லுவாங்க, இந்த கோளாறு பூரா நம்மளுக்கு நீங்கும், சரிங்களா? இப்படி நம்ம செய்கிறதுனால நம்ம உடலில் இருக்கக்கூடிய எந்த விதமான கண்திஷ்டியாக இருக்கட்டும், எதிர்மறையான ஆற்றல்களாக இருக்கட்டும், நம்மளுக்கு கெட்டது செய்யக்கூடிய என்ன விதமான சக்திகளாக இருக்கட்டும், உடலில் இருந்து நம்மளுக்கு நீங்கிடும், சரிங்களா? இதை நம்ம பயன்படுத்தி 100% வந்து நம்ம பலன்களை பெறலாம். இது ஒரு தாந்திரிக வித்தை தான், சரிங்களா? இதை அனைவரும் பயன்படுத்துங்கள். நன்றி, வணக்கம். இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளுடைய வீடியோ வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.